Hello friends, welcome to healthy சமையல் பிளான். நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கோவைக்காய் பொரியல். கோவைக்காய்னாவே சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் அது அதில் அதிக அளவு சத்துக்கள் இருக்குங்க. சர்க்கரை நோய்க்கு ஒரு சிறந்த மருந்து. உடல் பருமனாக இருக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். இன்னும் நிறையவே இருக்குங்க. இது நம்ம எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக ஒரு உள்ளிக்காரம் பொரியல் செய்ய போகிறோங்க. இது ரொம்ப ஈஸியானதும் கூட. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம், வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது ஆந்திரா ஸ்பெஷல். திருவனந்தபுரத்துலேயும் அதிகமாக செய்வாங்க. இதை ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை ஓரளவுக்கு சைஸில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்க போகிறோம், அதனால் ஓரளவுக்கு சைஸ் இருந்தால் போதுங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. நல்லா வதங்கிடுச்சு, அதனால் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போது அதே பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கோவைக்காய் நல்லா பொடிசாக கட் பண்ண கோவைக்காய், இல்லைன்னா நீளமாக கூட கட் பண்ணிக்கோங்க, உங்கள் சாய்ஸ் அது. இப்போ இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இந்த ஆயில்லையே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு மூணு மூடி போட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இன்னும் நல்லா வேகணும். இது நல்லா ஆயிலே வேகணுங்க. இது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்களேன். ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது நீங்களே சொல்லுவீங்க. அடிக்கடி வேறு செய்வீங்க. ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். இந்து உப்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு மஞ்சள் தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னொரு முறை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்க அந்த மிக்சி ஜாரில் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. குறை குறைப்பாக கூட அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கேன். ஏன்னா தேங்காய் சேர்க்கும்போது கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துடலாம். வேக வச்ச கோவக்காயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா இது கூட நல்லா சேரணுங்க. வேறு எந்த பொருளும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. மிளகாய்த்தூள், தனியாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இதை தான் நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம். இது அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வேக விடுங்க. அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். பாருங்கள், சூப்பர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நம்ம கோவைக்காய். இதை சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெந்தால் போதுங்க. அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி பரிமாறலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.